மதுரையில் ஓட்டை உடைசலாக இருக்கும் அரசு பேருந்தில் பொதுமக்கள் அச்சத்துடனேயே பயணிப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், இது குறித்தான விவரங்களை விரிவாசம்.
madurai மண்டல போக்குவரத்து துறையின் கீழாக ஏராளமான பேருந்துகள் காலாவதியான நிலையில் பேருந்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையிலாக சேதமடைந்த நிலையில் இயக்கப்படுவதாக தொடர்ச்சியாக புகார்கள் வந்தது. ஏற்கனவே தமிழகம் முழுவதிலும் இதே புகார் நீடித்த நிலையில் போக்குவரத்து துறை சார்பில் அனைத்து போக்குவரத்து மண்டலங்களிலும் அரசு பேருந்துகளில் உரிய ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும் என ஒரு சுற்றறிக்கை கூட வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த இரண்டு வாரங்கள் ஆகியும் கூட இது போன்ற ஆய்வுகள் முறையாக நடத்தப்பட்டதா என்பது குறித்தான ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து டி கல்லுப்பட்டிக்கு செல்லக்கூடிய அரசு பேருந்து ஒன்று முழுவதுமாக சேதமடைந்து அந்த இருக்கக்கூடிய அந்த பாடி என்று சொல்லக்கூடிய பேருந்துடைய தகரம் முழுவதிலுமாக பெயர்ந்திருந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த மேற்கூரையும் பெயர்ந்து கீழே விழுகக்கூடிய அளவிற்காக ஒரு ஆபத்தான நிலையில் இயக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக கடந்த ஒரு இரண்டு ஆண்டுகளாக இது போன்ற ஒரு நிலையில் இந்த பேருந்து இயக்கப்படக்கூடிய நிலையில் நாள்தோறும் அந்த பேருந்தில் செல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான பயணிகளும் அச்சத்தோடு செல்லக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. குறிப்பாக பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து டி கல்லுப்பட்டி என்பது புறநகரில் பல்வேறு பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும். இந்த நிலையில்தான் கிராமங்களுக்கு செல்லக்கூடிய இது போன்ற பேருந்துகள் அடிப்படையான ஒரு பாதுகாப்பு இல்லாத காலாவதியான நிலையில் செயல்பட்டு வருவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளது. அதே போன்று அந்த முழுவதுமாக தகரம் பெய்ந்த நிலையில் அதை கயிறுகளை கட்டி அந்த பேருந்தை இயக்கக்கூடிய ஒரு சூழல் கூட காணப்படுகிறது. இதே போன்றுதான் மதுரை மண்டல போக்குவரத்து துறைக்கு கீழாக செயல்படக்கூடிய ஏராளமான பேருந்துகளும் காலாவதியான நிலையில் உயிர் பயணிகளுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையிலாக தொடர்ந்து இயக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. எனவே உரிய ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். ஏற்கனவே திட்டமிடப்பட்டபடி ஆய்வு முழுமையாக மேற்கொள்ளப்பட்டதா என்பது குறித்தான கேள்வியும் கூட எழுந்திருக்கிறது. ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி சல்மான்.